ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தக்காளியே இல்லாத ஒரு சூப்பரான ஒரு பிரியாணி பார்க்க போகிறோம். இல்லை உருளைக்கிழங்கு போட்டு செய்ய போகிறோம். ரொம்ப ரிச்சாக டேஸ்ட்டாகவே இருக்கும். இந்த பிரியாணி வந்து கொல்கத்தா ஸ்டைல் பிரியாணி, கொல்கட்டாவில் ரொம்ப ஃபேமஸான பிரியாணி. அந்த பிரியாணி நம்ம எப்படி வீட்டில் ஈஸியாக செய்யலான்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு கிலோ அளவுக்கு சிக்கன் வாங்கியிருக்கேன். இந்த அளவுக்கு பீசஸாக வாங்கிக்கோங்க. நல்லா எலும்பும் கறியுமாக உள்ள சிக்கனே வாங்கிக்கோங்க. இந்த சிக்கனை நம்ம மேரினேட் பண்ணணும். இப்போது நான் இதை வந்து ஒரு டூ ஹண்ட்ரட் எம்எல் அளவுக்கு தயிர் ஊற்றிக்கிறேன். இதோட ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். ஏன்னா நம்ம இந்த பிரியாணியில் நெய் சேர்க்க மாட்டோம், இப்போயே நெய் சேர்த்துடலாம். மூணு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள். மிளகாய்த்தூள் உங்கள் காரத்துக்கு தக்கன போடுங்க. இந்த பிரியாணி வந்து நார்மலாகவே உரப்பு கம்மியாக தான் இருக்கும். ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். இதோட ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டு இதை ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த தயிர் மசாலா எல்லாம் நல்லா சிக்கனோட மிக்ஸ் ஆகணும். இப்போது ரெண்டு பச்சை மிளகாய் இப்படி கீறி வச்சுருக்கேன், இதையும் இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நாம் இப்போ ஃப்ரைடு ஆனியன்ஸ் வந்து ஃப்ரை பண்ணணும். நான் ஒரு ஏழு பெரிய வெங்காயம் இது மாதிரி நறுக்கி வச்சுருக்கேன். இதை வந்து ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறேன். இது மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த பிரியாணிக்கு வந்து நம்ம தக்காளி சேர்க்க போகிறதில்ல. இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு மட்டும் ஃப்ரைட் ஆனியனை எடுத்து போட்டுக்கோங்க. போட்டு இதையும் நல்லா ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேருந்து ஒன் ஹவர் அளவுக்கு நல்லா ஊற விட்டுக்கோங்க. எந்த அளவுக்கு ஊறுதோ அந்த அளவுக்கு சிக்கன் நம்மளுக்கு வந்து நல்லா சாஃப்டாக ஜூஸியாக நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. பவுலில் ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. உங்கள்கிட்ட குங்குமப்பூ இருந்தால் குங்குமப்பூ சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா கலர் பொடி சேர்த்துக்கலாம். எல்லோ கலர் கலர் பொடி சேர்த்துக்கோங்க. இந்த தண்ணியில் உருளைக்கிழங்கு போட போகிறோம். ஒரு நாலு உருளைக்கிழங்கு பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு எடுத்துக்கேன். அது நல்லா தோலை சீவிட்டு நாலு பீஸாக கட் பண்ணி இந்த தண்ணியில் போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஊற விட்டுருங்க. ஏன்னா நம்மளுக்கு வந்து கொல்கட்டாவில் உள்ள பொட்டேட்டோ பார்த்திங்கன்னா எல்லோ கலரில் தான் க இதாகும். அந்த கலருக்காக தான் நம்ம வந்து இந்த கலரை வந்து சேர்க்குறோம். இப்போ என்னென்ன மசாலா வந்து அரைச்சிக்கலான்னு பார்ப்போம். சாஜீரா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சாஜீரா எடுத்துக்கோங்க. இதோட மிளகு ரெண்டரை ஸ்பூன். நம்மளுக்கு வந்து வேறு எந்த மசாலாஸும் நம்ம ஆட் பண்ண போகிறதில்ல. இப்போது ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு ஏலக்காய், ரெண்டு அன்னாச்சி பூ, ரெண்டு துண்டு பட்டை, ரெண்டு சாதி பத்திரி பூ, பத்து கிராம்பு, சாதிக்காய் ஒரு காவாசி எடுத்துக்கோங்க. சோம்பு ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போது நம்ம வந்து ஒரு பேன் எடுத்துக்கலாம். பேன் எடுத்து ஏற்கனவே நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க ஆனியனில் மிச்சம் உள்ள ஆயிலே சேர்த்துக்குவோம். இதோட ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயும் சேர்த்து ஒரு ஆறு ஏலக்காய், ரெண்டு சாதி பற்றி பூ போட்டுக்கோங்க. போட்டு நம்ம ஏற்கனவே ஊற வச்சுருக்க உருளைக்கிழங்கை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து இது நல்லா நம்மளுக்கு ஃப்ரை ஆகட்டும். High flame to medium flame மாற்றி வச்சுக்கோங்க. நம்மளுக்கு இந்த உருளைக்கிழங்கு ஃப்ரை ஆகி வந்துடும். இப்போ ஏற்கனவே நம்ம வந்து இந்த ஸ்பைசஸை வந்துட்டு லைட்டாக ரோஸ்ட் பண்ணி இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்குவோம். டூ மினிட்ஸ் வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. நம்மளுக்கு ரோஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ இது கொஞ்சம் ஆற விட்டுக்கலாம். இந்த ஃப்ரெஷ்ஷான ஸ்பைசஸ் போடுறப்ப நம்மளுக்கு வந்து பிரியாணியில் நல்ல ஃப்ரெஷ்ஷான மணம் வரும். இதை வந்து நல்லா ஆற விட்டுக்கோங்க. அதுக்குள்ளேயும் நம்ம வந்து அரிசி, பாஸ்மதி அரிசி நான் ஒரு கிலோ எடுத்திருக்கேன். இதை டூ டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணியிருக்கேன். வாஷ் பண்ணி இது வந்து ஒரு thirty minutes, twenty to thirty minutes இதை வந்து ஊற வச்சுக்கலாம். இப்போ இந்த மசாலாவும் நம்மளுக்கு வந்து ஸ்பைசஸும் ஆறிடுச்சு. இப்போ இது வந்து பொடி பண்ணி எடுத்துக்குவோம். தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா பவுடராக கிரைண்ட் பண்ணிக்கோங்க. நம்ம பவுடர் ஆக்கியாச்சு. இது மாதிரி நல்லா மசாலா நம்மளுக்கு நல்லா பவுடர் ஆயிடுச்சு. இப்போ இந்த பொட்டேட்டோவை பார்ப்போம். உருளைக்கிழங்கும் நம்மளுக்கு ஒரு அளவுக்கு நல்லாவே வெந்து வந்துருச்சு. பாருங்கள், நல்லா ப்ரௌன் கலரில் மாறி வந்துருச்சு. இப்போ இது பண்ணி பார்த்தா உருளைக்கிழங்கு நம்மளுக்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த உருளைக்கிழங்கை வந்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுடுங்க. வச்சுட்டு உருளைக்கிழங்கு மட்டும் தனியாக எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுக்கோங்க. இந்த ஆலு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் நீங்கள் பிரியாணியோட வச்சு சாப்பிட்றப்ப. உருளைக்கிழங்கு எல்லாம் நம்ம செப்பரேட் பண்ணி எடுத்தாச்சு. நல்லா கோல்டன் கலரில் ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ அதே ஆயிலில் நான் ஏற்கனவே ரெண்டு பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். இந்த ரெண்டு பெரிய வெங்காயத்தையும் இதில் சேர்த்து லைட்டாக பொன்னிறம் வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நம்மளுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ ஏற்கனவே ஊற வச்சுருக்க சிக்கனை இதில் சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயத்தோடு இந்த சிக்கனை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். சிக்கன் பார்த்திங்கன்னா நல்லா மேரினேட் ஆகிருக்கு. இப்போ நம்மளுக்கு சிக்கன் வந்து சீக்கிரம் குக் ஆகிடும். இது ஒரு டூ மினிட்ஸ் அப்படியே ஹை ஃப்ளேமில் வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த ஆயில், இந்த மசாலா எல்லாம் ஒரு தடவை நல்லா மிக்ஸ் ஆகட்டும். ஹை ஃப்ளேமில் வச்சு டூ மினிட்ஸ் மட்டும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம ஏற்கனவே ஃப்ரை பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையும் ஒன் டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். இந்த உருளைக்கிழங்கு, சிக்கன், அந்த மசாலா எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகட்டும்.
நல்லா இது மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ மூடி போட்டு லோ ஃப்ளேமில் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வச்சுருங்க. இது பார்த்திங்கன்னா முக்கால்வாசி சிக்கன் வந்து இப்போ நம்மளுக்கு வந்து குக் ஆகி வந்திருக்கும். பாருங்கள், சிக்கன்லேருந்து ஜூஸ்லாம் வெளியில் வந்துடுச்சு. ஜூஸ் வெளில வந்தாலே சிக்கன் வந்து நைன்டி பர்சன்ட் பக்கம் குக் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ நம்ம சிக்கன் குக் ஆகி வந்துடுச்சு. இப்போ வந்து தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சிக்கன் லைட்டாக அந்த அளவுக்கு முங்குற அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க, ரொம்ப சேர்க்க தேவையில்லை. இப்போ உப்பு எல்லாம் பார்த்து உப்பு தேவைன்னா போட்டுக்கோங்க. உப்பு உரப்பு எல்லாம் இந்த டைம் செக் பண்ணி தேவைன்னா ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி திருப்பியும் இதை வந்து மூடி போட்டு லோ ஃப்ளேமில் ஒரு பத்து நிமிஷம் வச்சுருங்க. இப்போ ஒரு ஒயிட் டவல் எடுத்துக்கோங்க. இது மாதிரி காட்டன் துணி எடுத்துக்கோங்க. அதில் ஒரு அன்னாச்சி பூ, அஞ்சு ஏலக்காய், அஞ்சு கிராம்பு, ரெண்டு துண்டு பட்டை, ரெண்டு பிரியாணி இலை, ஒரு சின்ன துண்டு அளவுக்கு ஜாதிக்காய், ஒரு டீஸ்பூன் சோம்பு போட்டு இதை நல்லா முடித்து ஒரு பொட்டணம் கணக்காக முடித்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பானை இல்லை ஏதாச்சும் ஒரு பவுல் எதுவும் எடுத்துக்கோங்க. அதில் ஃபுல்லாக தண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம இதில் அரிசியை வந்து வடிக்க போகிறோம். இப்போ பாஸ்மதி ரைஸை தண்ணி ஊற்றி வச்சுக்கோங்க. அதில் இந்த நம்ம ஏற்கனவே முடித்து போட்டிருக்க இந்த ஸ்பைசஸை வந்து அதில் போட்டுடலாம். போட்டுட்டு சால்ட்டும் தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. நம்ம ரைஸ் வடிக்க எப்படி யூஸ் பண்ணுவோமோ அந்த அளவுக்கு சால்ட் யூஸ் பண்ணி மூடி போட்டு நல்லா கொதிக்க விட்டுருங்க. கொதி வரட்டும். இப்போ நம்ம சிக்கனை ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பத்து நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா நல்ல ஜூஸ் எல்லாம் வெளியில் வந்து சூப்பராக சிக்கன் நல்லா நம்மளுக்கு வந்து குக் ஆகிட்டு பாருங்கள், சிக்கன் ஓரளவுக்கு நம்மளுக்கு நல்லா குக் ஆகி வந்திருக்கு. பீஸை பார்க்குறப்பே தெரியுது குக் ஆகிருச்சு. சிக்கனை பிச்சு பார்ப்போம். பாருங்கள், நல்லா சாஃப்டாக நம்மளுக்கு வெந்துருச்சு. இப்போ என்ன பண்ணணும்னா கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த சிக்கன் உருளைக்கிழங்கு இதை மட்டும் தனியாக ஃபில்டர் பண்ணி எடுத்துருங்க. தண்ணி இல்லாமல் ஃபில்டர் பண்ணி தனியாக ஒரு பவுலில் எடுத்து வச்சுருங்க. பாருங்கள், உருளைக்கிழங்கு அந்த சிக்கனை மட்டும் நான் தனியாக ஃபில்டர் பண்ணி எடுத்துட்டேன். இந்த ஜூஸ் இருக்குல்ல, இந்த ஜூஸ் வந்து நம்ம இப்போ தனியாக ஃபில்டர் பண்ணணும். இந்த மசாலா இதெல்லாம் தனியாக ஃபில்டர் பண்ணி நம்ம ஜூஸ் மட்டும் தனியாக அதை வந்து எடுத்துக்கணும். இது மாதிரி ஒரு பாத்திரம் வச்சு இந்த வடிகட்டி வச்சு அந்த ஜூஸை வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த ஃபில்ட்ரேஷன் எதுக்கு பண்ணுறோன்னா தேவையில்லாத மசாலாஸை இது மாதிரிலாம் வந்து ஃபில்டர் பண்ணிவிட்டா நம்ம அந்த வெங்காயம் அது எதுவுமே நம்மளுக்கு வந்து நார்மலாக உள்ள பிரியாணியில் எப்படி டென் பண்ணுமோ அது மாதிரி டென் பண்ணாது. இது வந்து ஒரு மைல்டான ஒரு பிரியாணி. இப்போ ஃபில்டர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ஒரு பவுல் எடுத்து ஃப்ரெஷ் க்ரீம் வந்து ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம் ஃப்ரைட் ஆனியன் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இதோட மசாலா கரம் மசாலா ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருந்தோம்னா பிரியாணி மசாலா அது ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கோங்க.
இப்போ ஏற்கனவே அந்த ஜூஸில் உள்ள தண்ணியே நம்ம சேர்த்துக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். ஏன்னா அது கட்டியாக அந்த க்ரீம் நம்மளுக்கு வரும். கொஞ்சம் நல்லா கொஞ்சம் தண்ணி கணக்காக நம்ம அந்த ஜூஸை எடுத்து கலக்கிக்கலாம். இப்போ இன்னொன்று ஒரு பவுல் எடுத்து கொஞ்சம் வாட்டர் இது பண்ணி கலர் பொடி சேர்த்துக்கோங்க. நீங்கள் கலர் விரும்பலைன்னா சாஃப்ரான் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து நல்ல ஒலை கொதி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம அந்த பாஸ்மதி ரைஸ் ஊற வச்சுருக்க பாஸ்மதி ரைஸை அதில் சேர்த்துக்கலாம். ஹாஃப் அன் ஹவர் ஊறி இருக்கு, இதை சேர்த்துக்குவோம். சேர்த்து ஒரு தடவை உப்பு பார்த்துக்கோங்க. லைட்டாக நம்ம கறிக்கிற ஃபீல் இருக்கணும். அப்போ தான் வந்து ரைஸில் வந்து உப்பு ஓரளவு பிடிக்கும். இதை வந்து அப்படியே ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து பாஸ்மதி குக் ஆனால் போதும். இது ரைஸ் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நீளமாக வர ஆரம்பிச்சிரும். பாருங்கள், ரைஸ் வந்து ஓரளவுக்கு நீளமாக வந்துச்சு. இது ஃபிஃப்டி பர்சன்ட் கிட்ட குக் ஆகிருக்கு. இன்னும் டூ மினிட்ஸ் கழித்து பார்ப்போம். நம்மளுக்கு பார்த்திங்கன்னா செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து குக் ஆயிரும். குக் ஆகுற ரைஸை வந்து வடிகட்டி வச்சுருங்க. இப்போது நம்ம ஏற்கனவே யூஸ் பண்ண பேன் எடுத்துக்கலாம். அந்த பேனில் நம்ம ஏற்கனவே ஃபில்டர் பண்ணி வச்சுருக்க அந்த சிக்கனையும் அந்த பொட்டேட்டோவையும் இதில் சேர்த்துக்குவோம். சேர்த்து மிச்சம் உள்ள அந்த ஜூஸையும் சேர்த்துக்கலாம். அந்த மசாலா ஜூஸ் அதையுமே நம்ம ஃபுல்லாக சேர்த்துக்கலாம். சேர்த்து எடுத்துக்கோங்க. சேர்த்து இப்போயும் ஒரு தடவை உப்பு உரப்பு எல்லாம் ஃபைனலாக வந்து டேஸ்ட் பார்த்துக்கோங்க. ஏற்கனவே இந்த ரைஸ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஃபஸ்ட்டு லேயர் உள்ள அந்த ரைஸ் இருக்குல்ல, மேலாப்பில் பானைக்கு மேலாப்பில் உள்ள ரைஸை கீழே நம்ம சட்டி அந்த சிக்கனுக்கு மேலே அப்படியே அழகாக போடணும். இது மாதிரி அழகாக போடுங்க. ஒரு லேயர் ஃபுல்லாக கவர் பண்ணிடுங்க ரைஸை வச்சு. இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம் ஆனியனை வந்து அப்படியே லைட்டாக தூவி விட்டுக்கோங்க. ஒரு கைப்பிடி ஆனியன். இப்போ அந்த ஏற்கனவே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருந்தோமே மசாலா, ஃப்ரெஷ் க்ரீம் மசாலா, இது ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் அளவுக்கு போட்டு இப்படி நல்லா சுற்றி விட்டுக்கோங்க. இப்போ கலருக்கு வந்து கலர் பொடி சேர்த்துக்கலாம். இந்த கலர் பொடி வாட்டரை வந்து சேர்த்து திருப்பி இந்த மாதிரி லேயர் அது மாதிரிலாம் பண்ணி ஃபுல்லாக வச்சு லாஸ்ட் வரைக்கும் இது மாதிரி முடிச்சிருங்க. முடிச்சுட்டு மூடி போட்டு லோ ஃப்ளேமில் ஒரு பதினஞ்சு நிமிஷம் வச்சுருங்க. இது மாதிரி ஒரு ஓட்டை எதுவும் லிட் இருந்துச்சுன்னா அதில் வந்து ஒரு கிராம்பு வச்சிங்கன்னா வெளியில் ஏர் வந்து போகாது, நல்லா பிரியாணி டம் ஆகும். ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழித்து நான் பார்க்குறேன். பிரியாணியை அழகாக மெதுவாக திருப்பி விடுங்க. கீழே எதுவும் அடி பிடிச்சிருக்கா என்ன ஏதுன்னு ஃபஸ்ட்டு செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் அதுக்கப்புறம் திருப்புங்க. பாருங்கள், நம்மளுக்கு பிரியாணி ரைஸ் வந்து நல்லா உடையாமல் சூப்பராக நல்லா உறுதியாக வந்திருக்கு. நம்ம வந்து இது மாதிரி கலருக்குலாம் அங்கங்கே பாருங்கள், ரைஸ் வந்து அந்த எல்லோ கலரில் இருக்குது. நமக்கு என்னென்ன கலர் தேவையோ அந்த மாதிரி கலர் பொடி சேர்த்துக்கலாம். கலர் விரும்பாதவங்க இது சேர்க்கணும்னு அவசியம் கிடையாது.
பாருங்கள், நல்லா ஒரு ரிச்சான சூப்பராக கொல்கத்தா ஸ்டைல் ஆலு பிரியாணி வந்து நம்மளுக்கு வந்து ரெடி ஆகி வந்துருச்சு. இதை லைட்டாக அப்படியே அழகாக பெரட்டி விடுங்க. பெரட்டி விட்டு இதுக்கு வந்து ரைட்டாக வச்சு சர்வ் பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். ஸ்பைசினஸ் மட்டும் கொஞ்சம் நீங்கள் பார்த்து எக்ஸ்ட்ரா மிளகாய்த்தூள் போடுறதா இருந்தால் சேர்த்துக்கோங்க. ஏன்னா இது ஒரு மைல்டான ஒரு பிரியாணி. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. தக்காளி எதுவுமே சேர்க்காம நம்ம செஞ்சுருக்கோம் இந்த பிரியாணி சூப்பராக இருக்கும். இந்த பிரியாணி உங்கள் வீட்டில் இந்த சண்டே செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள். இன்னும் சூப்பரான ரெசிபியோட பார்க்குறேன். Thank you.